நான் பேசுகிற ஆங்கிலத்தை நாடாளுமன்றத்தில் எவன் குறை சொன்னான்? இதுக்கு காரணம் யார்? பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர். இந்த தத்துவம். ஆக இந்த தத்துவம் இருக்கிற காரணத்தினால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு உயிர்ப்புள்ள தத்துவ இயக்கமாக வாழ்கிறது. ஜெயலலிதாவுக்கு தத்துவம் இருந்துச்சா? எடப்பாடி ஏதாவது தத்துவம் இருக்கா? இப்ப எல்லோரும் சொல்றீங்க ஜெயலலிதாவுக்கு தத்துவம் இருந்துச்சா? எடப்பாடி ஏதாவது தத்துவம் இருக்கா? இப்ப எல்லோரும் சொல்றீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும். நான் எல்லாம் பெருசாக நினைக்கிறது இல்லை. அவர் வருவாருக்கு எல்லா தகுதியும் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வந்த பிற்பாடு அது ஒரு பெரிய விஷயமா? யார் வேணாலும் வரலாம், அது என்ன பிரச்சனை? ஆனால் நூறாண்டு காலம் ஒரு தத்துவம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தத்துவத்தை பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் காப்பாற்றினார்களே. அந்த தத்துவத்தை இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தலைவர் திராவிட மாடலுடைய ஆட்சி நாயகர் இன்றைக்கு அந்த தத்துவத்தை கவனமாக எப்படி கையாளுகிறார்? ஏன் நமக்கு மோடியோட பிரச்சனை? ஏன் வடநாட்டோட பிஜேபியோட நமக்கு என்ன பிரச்சனை? ஆர் எஸ் எஸ் தோன்றி நூறு ஆண்டுகள், திராவிட இயக்கம் தோன்றி நூறு ஆண்டுகள், எத்தனையோ இயக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக யார் யாருக்கு எதிரி என்றால் நாம அவங்களுக்கு எதிரி. பெரியார் இந்த மண்ணில ஜாதி ஒழினார், மதம் வேணான்னார், அதுக்காக கடவுளே இல்லைன்னார். அவரை விட மூர்க்கமாக எதிர்த்த ஆள் இல்லை. மதத்தை, சாதியை, பெண்ணடிமையை எதிர்த்த ஆள் இல்லை. ஆனால் அவர் வாழ்ந்த போது, அவர் இந்த மண்ணில் மூத்திர சட்டியோடு தீர்ந்த போது, சுற்றி சுற்றி வந்த போது ஆர் எஸ் எஸ் என்கின்ற அபாயம் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, ஒரு எம்பி கூட இல்லை. அன்றைக்கு ஜனசங்கம், இன்னைக்கு இருக்கிற பாஜகவுக்கு பேரு. பெரியார் இந்த மண்ணில் வாழ்ந்த போது, தத்துவத்தை தந்த போது ஆர் எஸ் எஸ் என்ற அபாயம் நாடாளுமன்றத்தில் இல்லை, டெல்லியில இல்லை. அண்ணா முதலமைச்சராக வந்தார், ரெண்டே ரெண்டு எம்பி, அன்றைக்கு ஆபத்து இல்லை. கலைஞர் முதலமைச்சராக வந்தார், நூறு எம்பி. ஆனா வாஜ்பாய் கூட்டணி வச்சு முடிச்சார். வாஜ்பாயோட கூட்டணி வச்சு உன் தத்துவத்தை நிறைவேற்றக்கூடாது. உன் தத்துவம் என்ன? பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டணும் ஒண்ணு, காஷ்மீர் வழங்கப்பட்டிருக்கிற முன்னூத்தி எழுபது அரசியல் சட்டத்தில் சிறப்பு பிரிவை எடுக்கணும். இன்னொன்னு காமன் சிவில் கோட், முஸ்லீமுக்கு கிறிஸ்தவ தனித்தனி சட்டம், ஒரே சட்டம். இதுதான் பிஜேபியோட ஜீவாதார கொள்கை. கூட்டணி வைத்தார் கலைஞர், எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் வாஜ்பாய் கூட்டி கைது போட சொன்னார். அன்றைக்கு எனக்கு முரசொலி மாறன் இருந்தால் குறைந்தபட்ச செயல் திட்டம், உன் கொள்கை வேற, என் கொள்கை வேற. ஒரு காரணத்திற்காக நிர்வாகத்திற்காக கூட்டணி வைக்கிறோம், இந்தியா நல்லா இருந்ததுக்காக. என்னோடு நீ கூட்டணி வைத்தால் இதெல்லாம் செய்யக்கூடாது. கோயில் கட்டக்கூடாது, மசூதி இடிச்சு கோயில் கட்டக்கூடாது, முன்னூத்தி எழுபது கொண்டு வரக்கூடாது, பொது சட்டம் வேண்டாம். இந்த மூணையும் கையெழுத்து போட்டு அவரோட இருந்தோம். நானும் அந்த டி ஆர் பாலு மந்திரியா இருந்தோம். நாங்க இருக்கிற வரை இந்தியாவுக்கு ஆபத்து இல்லை, நாங்க இருக்கிற வரை மசூதிக்கு ஆபத்து இல்லை, நாங்க இருக்கிற வரை காஷ்மீருக்கு ஆபத்து இல்லை, நாங்க இருக்கிற வரை இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து இல்லை. ஆனால் அண்ணா இருந்த போது இல்லாத ஆபத்து, பெரியார் இருந்த போது இல்லாத ஆபத்து, கலைஞர் இருந்த போது கையாண்ட அந்த ஆபத்து, இந்த மூன்று தலைவர்களும் இல்லை. ஆனால் இன்னைக்கு நானூறு எம்பி முன்னூறு எம்பி வந்துட்டு பேய் கோர தாண்டவம் ஆடுகிறது. அந்த பேயை தடுத்து நிறுத்துகின்ற ஒரே ஒரு தலைவன் தென்னகத்திலே இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவருக்கு பின்னாலே இருக்கிற திராவிட தத்துவம்.
அப்ப எவ்வளவு பெரிய தத்துவம், அந்த தத்துவத்துக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து. இந்த ஆபத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்போ அவருக்கு பின்னால் அல்ல அவருக்கு துணையாக இந்த தத்துவத்தை காப்பாற்றுகின்ற ஒருவர் தான் நமக்கு தலைவராக. அந்த தகுதி யாருக்கு இருக்கிறது என்றால், சனாதனத்தை எதிர்க்கின்ற, சமரசம் செய்து கொள்ளாத. பிறந்த நாள்னா உடனே எல்லாரும் அரசர்கள் மங்களமா இருக்கணும், அவாவும். பிறந்த நாள் அன்னைக்கு கருப்பு சட்டை, அது வெறும் கருப்பு சட்டை அல்ல, பெரியார் உள்ளே இருக்கிறார், அண்ணா உள்ளே இருக்கிறார், கலைஞர் உள்ளே இருக்கிறார் என்பதற்கான அடையாளம். அந்த கருப்பு சட்டையோடு அந்த தம்பி வந்தார். அதற்காக நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம். தனி மனிதன் அல்ல எங்களுக்கு முக்கியம், தத்துவம். இந்த தத்துவத்தை வாழ வைக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு தான் உண்டு. உங்களுக்கு தெரியுமா, அண்ணா இங்கே வருவதற்கு முன்னால் மேடை பேச்சு உண்டா? பேரன்பு பெற்றோரே பெற்றோரே நல்லினம் சிங்கங்கால யாராவது பேசுவாங்களா? என்னென்ன பேர் தெரியுமா? செயற்குழு உண்டா? இன்னைக்கு காங்கிரஸ் பாருங்க, காங்கிரஸ் காரிய கமிட்டி, காங்கிரஸ் காரிய கமிட்டி செயற்குழு ஆனிச்சு. அக்ரசானர் தமிழ்படுத்தணும், சேனா சேனாதிபதிமாங்க, சபாநாயகர்மாங்க, அவைத்தலைவருக்கு மாத்தணும். எல்லாம் தமிழாக வந்ததுக்கு காரணம் அண்ணா. மேடையில அறிவு வளர்ந்ததுக்கு காரணம் அண்ணா. உலக வரலாறுகளை கொண்டு வந்து சேர்த்தது அண்ணா, அவருடைய தம்பிமார்கள். இந்த இயக்கம் ஒரு அறிவு இயக்கமாகத்தான் தோன்றியது, ஒரு அரசியல் கட்சியா தோன்றல. நாற்பத்தி ஒன்பதுல இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது எல்லோரும் பேச்சாளர்கள், எல்லோரும் படித்துவிட்டு உலக வரலாறை கொண்டு வந்து கொட்டினார்கள். தமிழ் சமூகம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது என்று சொல்லுகின்ற பெருமையை பெற்றிருந்தார்கள். அறிவுபூர்வமாக அண்ணா தம்பிகளை வளர்த்தார். அப்படி அறிவுபூர்வமாக வளர்ந்த இயக்கம் அதற்கு தொய்வு வந்துடக்கூடாதே என்பதற்காக புத்தக திருவிழாவை நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அறிஞர்களையும் கொண்டு வந்து பேசச் செய்து அறிவை பரப்பி தமிழர்களை தமிழ் மனமுள்ள தமிழ் மனங்களை கொண்ட நல்ல சமுதாயமாக படைக்க வேண்டும் என்கின்ற சமூக அக்கறை யாருக்கு இருந்தது என்றால் முத்துவேல் கருணாநிதி சாருடைய பிள்ளையாக இருக்கின்ற நம்முடைய உதயநிதி அவர்களுக்கு தான் வந்தது. எனவேதான் சொல்லுகிறேன், இது ஆட்சி அதிகாரத்துக்காக ஒரு தலைவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராக வரலாம், யார் வேண்டுமானாலும் நாடாளுமன்ற உறுப்பினராக வரலாம். ஆனால் ஒரு மிகப்பெரிய நீண்ட தத்துவத்தினுடைய அடையாளம், அந்த தத்துவம் தொடர்ச்சியாக நீடிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த தத்துவ ஆறு தடைபடாமல் ஓட வேண்டும் என்று சொன்னால் அடுத்தடுத்த தலைவர்கள் வர வேண்டும். அப்படிப்பட்ட அடுத்தடுத்த தலைவர்களை நாம் இனங்காண வேண்டும். தலைவர் ஓடிக்கொண்டே இருந்தார். ஓடிக்கொண்டே இருக்கிற போது ஸ்டாலின் என்கிற மகத்தான மனிதர் பின்னாலேயே ஓடிக்கொண்டிருந்தார். அவர் ஓட்டத்தை நிறுத்திய போது அவர் கையிலே இருந்த குச்சியை இவர் வாங்கி கொண்டு ஓடுகிறார். இன்றைக்கு ஸ்டாலின் ஓடிக்கொண்டே இருக்கிறார் தலைவர். அவர் ஓடுகிற போதே அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் ஓட தொடங்கி விட்டார், ஓடிக்கொண்டே இருக்கிறார். இந்த ஓட்டம் நிற்காது, தலைமுறை தாண்டி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிறந்த நாள். எனவே தத்துவத்தின் அடையாளமாக இருக்கிற அவரை வாழ்த்துவோம், அவர் வழி நிற்போம், நம்முடைய முதலமைச்சர் வழி நிற்போம் என்று சொல்லி அவருக்கு பிறந்த நாளை உங்களின் சார்பில் நானும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.